வணக்கம் மக்களே, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சோலோவாக போய் வரித்தனமாக ஒரு 15 கில் அடிச்சு போய் அடிச்சு மேட்ச்சு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக வந்து நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வரக்கூடிய கூடிய சின்ன சின்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேலஞ்ச் வீடியோ பண்ணிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன் ஸ்கின் இல்லாமல் ஒரே ஒரு கன் ஸ்கின் பார்த்தீங்கன்னா எக்யூப் ஆகிட்டு இருந்தாலும் ஓகே, கன் ஸ்கின் இல்லாமல் கேரக்டர் ஸ்கின்னை மட்டும் வச்சு வருத்தமாக ப்ளே பண்ணியிருப்பேன். கன் ஸ்கின் இல்லாமல் ப்ளே பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். கன் ஸ்கின்னோட தான் நம்ம ஒரு பிஆர் ரேங்க்டு மேட்ச்சு ப்ளே பண்ணலாம். கன் ஸ்கின் இல்லாமல் ப்ளே பண்ணுறது அப்படின்றது வர்ணாக்காரனே அகெயின்ஸ்டான உண்டு. ஃப்ரீ ஃபயர் விளையாடுறத விட அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு தான் கன் ஸ்கின் இல்லாமல் விளையாடுறது. இருந்தாலும் கன் ஸ்கின் இல்லாமல் வெறித்தனமாக விளையாடி நம்ம ஒரு 15 கில்லு போய் அடிச்சிருப்போம். அந்த மேட்ச்சு பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். முடிஞ்ச அளவு சோட்டா சின்ன தந்திருக்கு. மறக்காமல் எல்லோரும் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இது மட்டும் பார்த்து இருந்தால் ஒரே ஒரு ரெட் கலர் ஹார்ட் என்ன பார்த்தீங்கன்னா காமெண்ட் செக்ஷனில் தறிக்க விடுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேட்ச் கிளாக் டவரில் இறங்கி வரித்தனம் அடிச்சிட்டு முன்னால் ஒருத்தவங்களால் போட்டு கவர் எடுத்துருந்தா பாய்சனை தூக்கி எறிஞ்சு பார்த்தோம்னா பாய்சனை தூக்கி எறிஞ்சு தாம்சனை வச்சு கிருட்டு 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 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்ப கமால் போட்டோம். கிளாக் டவரில் பார்த்தீங்கன்னா யார் இது எங்கே ஏரியாடா, நான் தாண்டா இங்கே கிங்கு இங்கே பார்த்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனை அழுத்தி முடிச்சிட்டேன். இருந்தாலும் சில இதில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் போயிருக்கும், சில இதில் பார்த்தீங்கன்னா அழுத்தி பிடி போய் அடி அப்படின்ற மாதிரி போயிருக்கு. என்ன கன்ஸ்கின் இல்லை அப்படின்றதால ஹெட்ஷாட் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெட்ஷாட் பெருசாக விழுது இல்லை, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா விழுந்து இருந்து விட்டு விழுது. இருந்தாலும் எடுத்துக்கிட்ட வெறித்தனமாக கிளாக் டவரில் இறங்கி ஒரு 8 கில் போட்டிருக்கு, 7 கில் போட்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டையும் பார்த்தீங்கன்னா எப்படி அடித்து பார்த்தீங்கன்னா தம்சம் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்க. இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ட்ராப் செட் பண்ணேன். ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா 25 25 டேமேஜ் போகும் அப்படின்றதால வெறித்தனம் பார்த்தீங்கன்னா தாம்சனால நல்லா அழுத்தி பிடிச்சி அழுத்தி பிடி போயாடி, அவ்வளோதான். அழுத்தி போடி போயாடி போயா போடு போயா போடு அப்படின்ற மாதிரி போட்டேன். இந்த சிப் லைனை பிடிச்சி இங்கே போனேன், சோனுக்கு போனேன் மாப்பிள்ளை அப்படின்னு சிப் லைன் பிடிச்சி போனால் முன்னால் ஒரு பக்கி பயப்பில் நல்லா டேமேஜ் கொடுத்துனேன். கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸு விட்டுருந்தா நம்மளையும் பார்த்தீங்கன்னா நம்மளையும் பொட்டி போட்டிருப்பேன். இருந்தாலும் ஏகேயில் கொஞ்சம் நல்லா டேமேஜ் கொடுத்தேன். நல்லா டேமேஜ் கொடுத்தா எனக்கு நல்லா டேமேஜ் கொடுத்தான். அவனை பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன் இருக்குது. ட்ரோன் பார்த்தீங்கன்னா மெடிக்கிட் பத்தாறு ட்ரோனில் கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெடிக்கிட்டு போட்டேன். மெடிக்கிட்டு போட்டு அழுத்துவோம் அழுத்துவோன்னு பார்த்தா அழுத்தல. எங்கேயோ ஒரு வான சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா பின்னால் இருந்த ஒருத்தன் வந்தான். பின்னால் இருந்த அந்த பக்கி பயப்புள்ள கொஞ்சம் கவர் எடுத்து வெறித்தனமாக அந்த பக்கி பயப்புள்ளையும் பொட்டி போடணும். பொட்டி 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 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுத்துறேன் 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 சாகர சாகர அதில் அப்படியே கபால் அப்படின்ன மாதிரி செத்து சாக மாட்டேன்னு தான் நல்ல டேமேஜ் கொடுத்தேன். முன்னால் ஒரு பன்னி பயப்புல இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கண்ணையில் ஒடிக்க டிமிக்கி கொடுத்து கொண்டே இருக்கான். பாய்த்துக்கார பையன் டக்குன்னு செத்து தொலைண்டா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சோன் நல்லா சிங் ஆகிட்டு சோன் கன தூரம் இருக்குது. எங்கே சோன் இருக்குது அப்படின்னு பாருங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா பீக்குக்கும் கிளாக் டவருக்கும் இடைப்பட்ட துண்டில் இருக்குது. என்னடா இது உங்களுக்கு தெரிஞ்சாங்க சொல்லுங்கள். இப்படி ஓப்பனில் போய் கொண்டு இருந்தால் உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஸ்கோப்பாக பண்ணி அழுத்தி அழுத்தி முடிச்சு அந்த கிளையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இவிடத்த ஒரு பாட்டு பயப்புலக்கு நல்ல வேலை ஒரு பேக்கில் கொண்டா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து தர தரத்தில் லாஸ்ட் ஒன்று எங்கே கொண்டு போட்டிருக்கான், தொங்கலில் கொண்டு போட்டிருக்கான். இங்கே அப்படியே வந்தேன். இந்த இடத்துல மொத்தமாக பார்த்தோம்னா 13 கிலோ 13 கிலோ 13 கிலோ சின்ன அடிச்சிருப்போம் வெறித்தனமாக. இங்கே பாருங்கள், முன்னால் ஒருத்தன் இருக்கான். ஸ்கோப் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த டபுள் டோர் பெட்டா இந்த வீட்டில் ஒருத்தன் இருக்கான். அந்த பயப்புள்ளே இன்றைக்கி பொட்டி போகிறோம்டா அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கோப் பண்ணி அவனையும் வெறித்தனமாக அழுத்தி முடிச்சுட்டேன். ஒன்றும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஹெட்செட் ஓடுது இல்லை. யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களோட சென்சிட்டிவிட்டியை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணி போட்டு போங்க. நான் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்குறேன், ஹெட்டு விழுதா விழுலையா தங்கம் அப்படின்னு பார்த்த மாதிரி. யாராவது ப்ரோ பிளேயர் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சென்சிட்டிவிட்டியை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ பிளேயர் தான் இப்போ இருக்கிறவங்க. கீழே ஒருத்தன் போகிறான் பாருங்க, அட பாவத்தை கீழே ஒருத்தன் போகிறான்னு அடித்தான் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் நமக்கு டிமிக்கி கொடுக்க பார்க்குறான். அவனே பார்த்தீங்கன்னா கிருட்டனை இப்படி அடிப்பான்னு பாருங்க. இவடத்தை கிரனேட் குக் பண்ண நான் பார்த்தீங்கன்னா பாம் பக்கிரிடா பத்தா லவடே கபால் அப்படின்னு மாதிரி ஒரு பாம் குக் பண்ண. இந்த பாம் பார்த்தீங்கன்னா குக் பண்ணி எரிஞ்சிட்டேன். குக் பண்ண பார்த்தீங்கன்னா அடுத்து குக் பண்ணாமல் ரிலீஸ் பண்ணிட்டேன். குக் பண்ணி எரிஞ்சதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒருத்தன் டவுன் ஆகிட்டான், நல்லா டேமேஜ்க்கு போயிருந்து ஒருத்தன் டவுன் ஆகிட்டான். எடுத்த கேரக்டர்ஸ் கீழே போட்டு கேரக்டர்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணால் இன்னொருத்தன் இருக்காங்க. டேனு குக் பண்ணுவோம் அப்படின்னா நேரில் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல டேமேஜ் கொடுத்துனா தாம்சனை மாற்றி கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐக்கியூ இளைஞ்சு தாம்சனை மாற்றி போட்டேன். இந்த இடத்துல ஒரே ஒருத்தன், இந்த ஒருத்தனை அடித்தோம்னா போயா. இந்த இப்போ ஸ்டெப்பால் ஓடி வர நல்லா டேமேஜ் கொடுத்தேன் பாருங்க. இந்த 1 HP கொடுத்தேன். நான் பார்த்தேன், நான் கேரக்டர் போட்டேன். கேரக்டர் போட்டு சுற்றி வள கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு குள்ளால போட்டேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மெச்சு வெறித்தனமாக போய் அடித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்து டக்குன்னு மிடியை போட்டு கீழே வந்தால் கீழே பண்ணி பைப்பில் நிற்கேன். அப்பையும் பாருங்கள் நல்ல டேமேஜ் கொடுத்தேன். இருந்தாலும் ஓப்பனில் வந்தான் கிருட்டுன்னு பார்த்தீங்கன்னா வச்சு அழுத்தி பிடிச்சி இந்த மேட்ச்சு போயா போட்டேன். இந்த மேட்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா.